மழை நிவாரண நிதி 6000 ரூபாய் நாளை முதல் வழங்கப்படுவதால் அதற்கான வில்லைகள் வழங்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதி நாளை முதல் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு நேற்று முதல் வில்லைகள் விநியோகிக்கப்படுகிறது. இதனால் நியாய விலைக் கடைகள் மற்றும் வில்லை விநியோகிக்கும் இடங்களில் நீண்ட வரிசை காணப்படுகிறது. இன்று இரண்டாவது நாளாக வில்லைகள் வழங்கப்படுகிறது. கடையின் பெயர், குடும்ப அட்டைதாரர் பெயர், குடும்ப அட்டை எண், நிவாரணத் தொகை வழங்கப்படும் நாள், நேரம் போன்ற விவரங்கள் விலைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளன. அதில் குறிப்பிட்டுள்ள நாள் மற்றும் நேரத்திற்கு நியாய விலைக் கடைக்கு சென்று நிவாரணத் தொகை பெற வேண்டும். நிவாரணத் தொகை ஒவ்வொரு கடைகளிலும் நாள்தோறும் 100 பேர் முதல் 300 பேர் வரை கொடுக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நாளை ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி ஜனவரி 1ஆம் தேதி வரை தொடர்ந்து நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. பொதுமக்கள் நெரிசல் இல்லாமல் உதவித்தொகை பெற விரிவான ஏற்பாடுகளை உணவு வழங்கல் துறை செய்துள்ளது. ஒரு சில நியாய விலைக் கடைகளில் காவல்துறை பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் நிவாரணம் பெறுவதற்கான வில்லை கிடைக்கப் பெறாதவர்களும் வருமான வரி செலுத்துபவர்களும் தனி படிவத்தில் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்ட போதும் வருமான வரி செலுத்துவதால் நிவாரணம் வழங்கப்படாதது பலருக்கு ஏமாற்றத்தை அளித்துள்ளது.